Hi friends, welcome back to our channel BookFlix Tamil. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டே அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இன்னைக்கு வேர்ல்டு புக் டே. வருஷம் வருஷம் ஏப்ரல் டுவெண்ட்டி த்ரீ அன்னைக்கு வேர்ல்டு புக் டே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. புத்தகத்தை விரும்பி படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, அது இல்லாம புத்தக பதிப்பாளர்கள், இவங்க எல்லாருக்கும் இது எல்லாரும் இதை கொண்டாடிட்டு வராங்க. இன்னைக்கு புக்ஸோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சார்லி சாப்ளின் அவர்கிட்ட வந்துட்டு அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, அவர் ஒவ்வொரு படம் வந்து ஒத்துக்கிட்டு அவர் ஒவ்வொரு படம் சைன் பண்ணும் போதும் அதுல கிடைக்கிற முன் பணத்துல நூறு டாலரை வந்து அவர் புத்தகங்கள் வாங்குறதுக்காகவே ஒதுக்கி வச்சிருவாராமா. அதுவும் இல்லாம இது மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி நான் ஒரு விஷயம் படிச்சது என்ன அப்படின்னா, ஒரு சிறைச்சாலையில தூக்கு தண்டனை கிடைக்க போற ஒருத்தர் வந்து உன்னோட கடைசி ஆசை என்ன அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னாராமா, நான் வந்து ஒரு புத்தகம் படிக்கணும்னு ஆசைப்படுறேன், அதுவும் குறிப்பா கிழவனும் கடலும் புத்தகம் படிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாராம். அப்ப அந்த புத்தகம் வந்து அவரோட மனசுக்குள்ள எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே இதுல இருந்து புரிஞ்சுக்க முடியும். ஒவ்வொரு புத்தகமும் ஒவ்வொருத்தருக்கு ரொம்ப ஃபேவரட்டா இருக்கும். அதே மாதிரி ஒரு ஜானரும் ஒவ்வொருத்தருக்கும் பிடிச்சிருக்கும். அந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான புத்தகங்களை செலக்ட் பண்ணி அறிவுபூர்வமா இருக்க புத்தகங்களை நம்ம படிச்சு அதுல இருந்து நிறைய விஷயங்களை நம்மள தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு அதுல ஏத்துக்கக்கூடிய விஷயங்களை நம்ம லைஃப்ல அதை நம்ம பயன்படுத்தி நம்ம அதுல இருந்து எப்படி முன்னேறலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் வந்து இப்பதான் வந்து Books படிக்க ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். அதாவது ப்ராப்பரா வந்து நான் ரெகுலரா ஒரு நாளைக்கு இவ்வளவு பக்கங்கள் அப்படிங்கிற மாதிரி என்னோட டைம் அதுக்காக ஒதுக்கி படிக்கிறது வந்து இப்பதான் நான் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். இதுக்கு முன்னாடி எனக்கு எப்படி இன்ஸ்பயர் ஆச்சு அப்படின்னா, நம்ம ஸ்கூல்ல எல்லாம் வந்து துணை பாடம்னு இருக்கும். அப்படி அதுல வந்துட்டு சில கதைகள் சிறுகதைகள்லாம் நம்ம படிச்சிருப்போம். அதை வச்சு நம்ம எழுதி இருப்போம். அப்பெல்லாம் அது சப்ஜெக்ட்காக படிச்சிருந்தாலும் ஒரு ஒவ்வொரு விஷயம் சின்ன சின்ன கதைகள் வந்து நம்மளை இன்ஸ்பயர் பண்ணியிருக்கும். அதுல இருந்து நான் Books படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எனக்கு இருந்தது. ஆனாலும் அதை என்னால ப்ராப்பரா பண்ண முடியல. நான் என்னோட மேரேஜுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு புத்தகங்கள் படிச்சிருக்கேன். எனக்கு சிலப்பதிகாரம் அதை பத்தி நம்ம ஸ்கூல்ல படிச்சிருப்போம். ஆனா அதோட முழு கருத்து என்ன, அதோட முழு கதை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆர்வம் இருந்தது. அதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் புத்தகம்னே நான் ஆர்டர் பண்ணி படிச்சேன். நான் அமேசான்ல தான் அந்த புக் ஆர்டர் பண்ணேன். அந்த புக் நான் ஒரு டூ டேஸ்ல படிச்சு முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். அவ்வளோ நம்ம நம்ம சப்ஜெக்டையும் தாண்டி நிறைய விஷயங்கள் அந்த புத்தகத்துல இருந்து நம்ம வரலாற்றை பத்தி தெரிஞ்சுக்கிற விதமா இருந்துச்சு. அது மாதிரி ஒவ்வொரு புத்தகமும் அஹ் அடுத்தடுத்து நமக்கு வந்து இதை படிக்கணும் இதை படிக்கணும் இதை படிக்கணும்னு ஒவ்வொரு புத்தகமும் நமக்கு ஒரு ஹிண்ட் கொடுக்குற மாதிரியே ஒவ்வொரு புத்தகங்களும் இருக்கு. புத்தக வாசிப்புக்காக ஒரு குறைந்தது ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரமாவது ஒதுக்கணும். ஒரு கால் மணி நேரத்துல நம்மளால ஒரு இருபதுல இருந்து முப்பது பேஜ் படிக்க முடியுமா? அந்த மாதிரி ஒரு நாளைக்கு நான் பத்து பேஜ் படிக்கிறேன், அடுத்த நாள் நான் பதினஞ்சு பேஜ் படிக்கிறேன், அடுத்த நாள் இருபது பேஜ் படிக்கிறேன். அந்த மாதிரி நம்ம வந்து நம்மளே நம்மளை மோட்டிவேட் பண்ணோம் அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் வந்து நிறைய இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி நான் இப்பதான் படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். நான் ஜான் ஒன்ல இருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணேன். இப்ப வரைக்கும் ஒரு பத்து புத்தகங்கள் படிச்சிருக்கேன். எந்த புத்தகமுமே நான் படிச்சு வேஸ்ட் பண்ணிட்டேன், அதுல இருந்து ஒரு விஷயம் கூட நான் தெரிஞ்சுக்கல அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இல்லை.
ஆஹ் நம்ம இங்க இருந்தாலும் நம்மள வேற ஒரு உலகத்துக்கு கூட்டிட்டு போறது இந்த புத்தகங்கள்னே சொல்லலாம். எக்ஸாம்பிளுக்கு நான் தூக்கிலிடுபவரின் குறிப்புகள் படிச்சேன். அது வந்துட்டு அந்த புக்ஸ் படிச்சு அந்த புக்கை படிச்சு முடிக்கிற வரைக்கும் அவரோட வாழ்க்கையில நம்ம எப்படி இருப்போம், நம்ம இருந்திருந்தா என்னெல்லாம் பண்ணிருப்போம் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகளை கொண்டு வர அளவுக்கு அந்த புத்தகம் இருந்தது. அந்த புத்தகத்தை பத்தி தனியா ஒரு வீடியோ போட்டுடலாம். இந்த வேர்ல்டு புக் டேல வந்துட்டு நிறைய பதிப்பகங்கள்ல இருந்து ஆஃபர்ஸ் கொடுத்திருந்தாங்க. அந்த ஆஃபர்ல நாங்க வாங்கின புத்தகங்கள்லாம் சில வீடியோஸா அன்பாக்சிங் வீடியோஸ் போட்டிருந்தோம். அது இல்லாம இன்னும் ரெண்டு வீடியோஸ் இருக்கு, அதையும் அன்பாக்ஸ் அன்பாக்சிங் வீடியோ இதுக்கப்புறம் வர வீடியோல அப்லோ அப்லோட் பண்ணிடலாம். ஆஹ் இதுல வந்துட்டு ஒவ்வொரு பதிப்பகம் எக்ஸ்பெ எஸ்பெஷலி வந்துட்டு விகடன்ல வந்துட்டு முப்பது பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர் கொடுத்திருந்தாங்க. நாங்க ரொம்ப நாளா வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்த பொன்னியின் செல்வன், வேல்பாரி இதெல்லாம் நான் கதை கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா அதை படிக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கறது எனக்கு தெரியல. அதுக்காக நான் படிக்கணும் அப்படிங்கறதுக்காக வேல்பாரி, ஆஹ் பொன்னியின் செல்வன், இந்த மாதிரி காவல் கோட்டம், இந்த இந்த புத்தகங்கள்லாம் படிக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு வேணுங்கிறதுக்காக அந்த புக்ஸை வந்து வாங்கணும்னு ரொம்ப நாளா ஆசைப்பட்டுட்டு இப்ப இந்த இன்னைக்கான ஆஃபர்ல முப்பது பர்சன்டேஜ்ல விகடன்ல இருந்து வாங்கியிருந்தோம். அதே மாதிரி எதிர் வெளியீட்டுல வந்து இருபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் ஆஃபர் கொடுக்குறாங்க. அதுலயும் சில புக்ஸ் வாங்கியிருந்தோம். அது இன்னைக்குதான் ரிசீவ் ஆச்சு. இதுல என்ன அப்படின்னா நாங்க அவங்களுக்கு ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்திருந்தோம், எங்களுக்கு வந்து புக் மார்க்ஸ் கொடுங்க, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தோம் அப்படின்னு. அந்த புக் மார்க்ஸ் வந்து நம்ம புக்ஸ்லயே வந்துட்டு சில அட்டை வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க. அதை வந்து முன்னாடியும் பின்னாடியும் இருக்கும். அதை வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட் பேஜுக்கு முன்னாடி இருக்கிறதும் அடுத்த ஹண்ட்ரட் பேஜுக்கு பின்னாடி இருக்கிறதும் யூஸ் பண்ணிருக்கலாம். ஆனா புக் மார்க்ஸ்ங்கிறது வந்துட்டு நம்மள ஒரு மோட்டிவேட் பண்ற மாதிரி, இது வரைக்கும் வச்சுட்டா அது அதுக்கு அடுத்த வரைக்கும் படிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மோட்டிவேட் பண்ற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நாங்க புக் மார்க்ஸ் அவங்க கிட்ட கேட்டிருந்தோம். பெரிய பெரிய நாவல்லாம் இருக்க மாதிரி ஹார்ட் பவுண்ட் புக்ஸ்ல எல்லாம் வந்துட்டுமே நூல் இருக்க மாதிரி கொடுத்துட்றாங்க. ஆனா நார்மல் புக்ஸ்ல எல்லாம் அது இல்லாதனால புக்ஸ் மார்க் இருந்தா புக் புக் மார்க்ஸ் இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற விதமா அவங்க கிட்ட கேட்டிருந்தோம். அவங்க ஒன்னு ரெண்டு கொடுக்காம ஒவ்வொரு புக் நாங்க ஆர்டர் பண்ண ஒவ்வொரு புக்லயுமே ஒவ்வொரு புக் மார்க் வச்சு கொடுத்திருந்தாங்க. அது ரொம்ப அதை ஓபன் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப சர்ப்ரைஸாவே இருந்துச்சு. அது மாதிரி ஹர் ஸ்டோரிஸ், ஆஹ் பனுவல், இந்த மாதிரி எல்லா வெப்சைட்லயுமே வந்துட்டு இப்ப ஆஃபர் போய் இந்த நாளை சிறப்பிக்கிற விதமா வந்துட்டு கமான் ஃபோக்ஸ், சே தேசாந்திரி, அது இல்லாம பனுவல், ஆஹ் யாவரும், பாரதி புத்தக புத்தகாலயம், இன்னும் இது மாதிரி இன்னும் சில பதிப்பகத்துல எல்லாமே வந்துட்டு ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. அது என்ன அப்படிங்கறத அந்தந்த வெப்சைட்ல சர்ச் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா எவ்வளவு கொடுக்குறாங்க, என்னைக்கு வரைக்கும் கொடுக்குறாங்க அப்படிங்கிற டீட்டெயில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். இது வந்து இந்த டேக்காக அவங்க கொடுக்கறதுனால ஒரு குறிப்பிட்ட நாள் மட்டும்தான் இருக்கும். நம்ம வந்து நமக்கு நமக்கு அடுத்து வர சந்ததியினருக்கு நம்ம வந்து அறிவை சேர்த்து வைக்கணும் அப்படிங்கறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். நான் பொண்ணு சேர்த்து வச்சேன், பொருளை சேர்த்து வச்சேன் அப்படிங்கிறத விட நமக்கு வந்து ஒரு உருப்படியா ஒரு அறிவை அவங்களுக்காக கொடுத்துட்டு போறோம் அப்படிங்கறது வந்து புத்தகங்கள்னே சொல்லலாம். நம்ம நம்ம தேடி தேடி படிச்ச ஒரு நல்ல புத்தகங்கள் வந்து நமக்கு வர நமக்கு அடுத்து வர நம்ம குழந்தைங்களும் அதை படிச்சு அவங்க நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதுக்காக அது மாதிரி நாங்க ஒரு குறிப்பிட்ட எங்களுக்கு பிடிச்ச புத்தகங்கள்லாம் எங்களோட செல்வங்களா சேர்த்து வச்சிருக்கோம். அது எல்லாமே இந்த நாலு கபோர்ட்ல இருக்கு, நாலு செல்ஃப்லயும் இருக்கு. அந்த நாலு செல்ஃப்ல எல்லாத்தையும் பத்தி பேசணும் அப்படின்னா ரொம்ப லென்த்தா போகும் வீடியோ. அதனால ஒவ்வொரு செல்ஃபை பத்தியும் பேசி ஒவ்வொரு வீடியோவா இனி வர டேஸ்ல அப்லோட் பண்ணிடலாம். இன்னைக்கு நம்ம ஒரு செல்ஃப்ல இருக்க Books பத்தி மட்டும் பாத்திரலாம் வாங்க. நான் சொன்னேன் இல்லையா, அந்த நாலு செல்ஃப் இது நாலு செல்ஃப் இதுதான். இதுல வந்துட்டு ஒவ்வொரு வரிசையா நாங்க அடுக்கி வச்சிருக்கோம். இதுல நம்ம இன்னைக்கு இந்த செல்ஃப்ல இருக்கிற புக்ஸை பத்தி மட்டும் பார்த்தலாம். ஆனா நான் ஓவராலா என்னென்ன Books இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறேன். இங்கே ரெண்டு ப- இந்த ரெண்டு இதுவுமே வந்துட்டு சினிமா பத்தின Books. ஆஹ் அதாவது புத்தகங்கள் மட்டும் சினிமா அப்படின்னு இல்லாம சினிமாவும் வந்து நம்ம சினிமா வந்து ஒரு பொழுதுபோக்கா நினைக்கிறோம். ஆனா அது இது நான் மேரேஜுக்கு முன்னாடி வரையும் சினிமா வந்து ஒரு பொழுதுபோக்கு, அதை வந்து நம்ம டைம் ஃப்ரீ டைம்ல தான் பார்க்கணும், ஆஹ் நமக்கு அது அவ்வளோ என்ன யூஸ்ஃபுல் அந்த மாதிரிலாம் நான் மேரேஜுக்கு முன்னாடி வரைக்கும் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா மேரேஜ்க்கு அப்புறம் என்னோட ஹஸ்பண்ட் வந்து நிறைய மூவிஸ் பார்ப்பாரு. அவர்கிட்ட இருந்து நான் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது உலக சினிமா அப்படிங்கிறதுக்குள்ள நான் போனேன் அப்படின்னே சொல்லலாம். நான் சினிமா புத்தகங்கள் எப்படி நம்மள ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கூட்டிட்டு போதோ அதே மாதிரி சினிமாவும் வந்துட்டு ஆஹ் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு நாட்டோட நாகரிகம், அவங்க எப்படிலாம் இருக்காங்க, அவங்களோட வாழ்க்கை முறையெல்லாம் எப்படி இருக்கு, அந்த மாதிரி நம்மள அங்கேயே கூட்டிட்டு போய் காமிக்கிற மாதிரியான சில படங்கள்லாம் பார்த்தேன். அந்த மாதிரியான படங்கள் வந்துட்டு அதுக்கான சஜஷன்ஸ் வந்து நிறைய புக்ஸ்லயும் இருக்கு. அந்த மாதிரி அவரு சேகரிச்ச Books எல்லாம் வந்து இங்க இருக்கு. இது இந்த ரெண்டுமே வந்துட்டு Books, சினிமா பத்தின Books. இது வந்துட்டு வரலாற்று சம்பந்தமான Books. அதாவது சேம் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது வரிசையா வந்து வரலாற்று ரிலேட்டடான Books எல்லாம் அடுக்கியிருக்கோம். இது வந்து சிறுகதைகள் ரிலேட்டடா, உலக சிறுகதைகள், காதல் கதைகள், இந்த மாதிரி சிறுகதைகள் ரிலேட்டடா இருக்கு. இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா போர் ரிலேட்டடா இருக்கும். நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு எக்ஸைட்டான விஷயம் அப்படின்னா நம்ம நான் இப்ப இருக்க டைம்ல வந்து போர்லாம் வந்தா என்ன பண்ணுவோம் அப்படின்னு யோசிக்கும் போது இதுக்கு முன்னாடி எப்படிலாம் போர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயமா நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினைப்போம். அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆஹ் முதல் உலக போர், இரண்டாம் உலக போர், இது மாதிரி போர் பத்தி தெரிஞ்சிருக்க புத்தகங்கள் எல்லாமா இதுல புத்தகங்கள் எல்லாமே இதுல இருக்கு. இந்த சைட்ல வந்துட்டு நாவல்களும் உண்மை கதையை பேஸ் பண்ணி எழுதின புத்தகங்களும் இருக்கு. இதையும் அப்படின்னு நம்ம வரிசையா பாத்திரலாம். அடுத்து இது வந்து இந்த செல்ஃப்ல இருக்கிற Books இது எல்லாமே. ஆஹ் இதுவும் வந்துட்டு இப்ப ரீசெண்டா நாங்க இன்னைக்கு எதிர் வெளியீடுல இருந்து வாங்கின Books எல்லாமே இது. இது வந்துட்டு விகடன் பதிப்பகத்துல இருந்து வேல்பாரி, பொன்னியின் செல்வன் இது எல்லாமே வாங்கினது. இதெல்லாம் சினிமா ரிலேட்டடான மேகசின்ஸ். ஆஹ் இது பெரியாரோட ரொம்ப பெரிய புக்கு. இது நான் படிக்கணும்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன், எவ்வளவு பெருசா இருந்தாலும். ஏன் அப்படின்னா ஆஹ் பெரியார் வந்து பெண்ணியம் பத்தி அவர்கிட்ட இருந்துதான் எல்லாருமே இப்ப கருத்துக்கள் சொல்றாங்க அப்படிங்கறது வந்து நான் பெரியாரோட ஒரு சின்ன ஒரு லைனை வச்சே நான் யோசிச்சு பார்த்தேன். ஏன்னா அவர் வந்து இனி வரக்கூடிய காலத்துக்கும் அவர் சேர்த்தி மொத்தமா எழுதி வச்சுட்டு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ற அளவுக்கு தான் இந்த புத்தகம் இருக்கும். இது எல்லாம் இது வந்து பங்குச்சந்தை ரிலேட்டடா இருக்க புத்தகங்கள் இதுல எல்லாமே இருக்கு. ஆஹ் இது இன்னும் ஆஹ் இதுவும் சிறுகதைகள் சம்பந்தமான கட்டுரை, இது வந்து கட்டுரை புத்தகங்களும் அது இல்லாம சிறுகதை புத்தகங்களும் இருக்கு. இதை இன்னும் நாங்க அங்க ஆர்கனைஸ் பண்ணணும். இன்னைக்கு வந்து இதை பத்தி மட்டும் நம்ம பாத்திரலாம். இங்க இருக்க புத்தகங்கள் எல்லாத்தையும் நம்ம வரிசையா கீழே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா பார்த்துட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சிடலாம்.
ஷெல்ஃப்ல இருந்து எடுத்த எல்லா புக்ஸும். இந்த Books பத்தி ஒவ்வொரு புக்ஸும் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். மரி என்கின்ற ஆட்டுக்குட்டி, இது வந்து பிரபஞ்சன் அவங்க எழுதியிருக்காங்க. இது ஒரு சின்ன பொண்ணோட ஸ்கூல் போறதை பத்தி பேசியிருக்க ஒரு சிறுகதை. இது வந்து ஒரு மொத்தம் ஒரு பதினஞ்சு பக்கம் இருக்கிற மாதிரி ஒரு குட்டி சிறுகதை தான். ஒரு சாகசக்காரனின் கதை, கார்த்திகை பாண்டியன் அவரோடது. அவர் வந்து உலகத்துல இருக்க சிறந்த சிறுகதைகள் எல்லாத்தையும் தமிழ்ல படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தமிழ்ல மொழிபெயர்த்து எழுதிட்டு இருக்காரு. அவரோட சிறுகதை இது. எதிர் வெளியீட்டுல இருந்தா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நூத்தி அறுபது ரூபாய் இதோட விலை. சிவப்பு கழுத்துடன் பச்சை பறவை, இந்த புக் வந்துட்டு சிறுகதை தொகுப்பு. ஆஹ் இது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கு. இதோட எழுத்தா அம்பை. இந்த புக்ல வந்து மொத்தம் நூத்தி அறுபத்தி ஏழு பக்கங்கள் இருக்கு. அடுத்து ஒரு வசீகரமான கைம்பெண்ணின் முகம், இந்த புக்கு. இதை வந்து ஆங்கிலத்துல இருந்து மொழிபெயர்த்திருக்காங்க. தமிழ்ல வந்து பிரியா அவங்க மொழிபெயர்த்திருக்காங்க. அமீரக எழுத்தாளர்களின் சிறுகதைகள் அப்படின்னு சிறுகதை தொகுப்பு புக்கு தான் இது. தொண்ணூத்தி அஞ்சு பக்கங்கள் இருக்கு. நறுமணம், இமயம் அவங்களோட நறுமணம் புத்தகம். இந்த புத்தகத்தை பத்தின ரிவ்யூ வந்து நம்ம ஆல்ரெடி படிச்சுட்டு நம்மளோட சேனல் அப்லோட் பண்ணியிருப்போம். அந்த வீடியோ நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. இந்த புக் ஒரு நிறைய சிறுகதைகள் வந்து நல்ல சிறுகதைகள் எல்லாமே இதுல ஆட் பண்ணியிருப்பாங்க. பெண்களுக்கு பெண்களை பேஸ் பண்ணி எழுதப்பட்ட சிறுகதைகள் எல்லாமே இந்த புக்ல இருக்கும். சீன பெண்களின் சொல்லப்படாத கதை, இது வந்து சின்ரன் அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. இவங்க வந்து சீனால ஒரு ஆர்ஜேவா இருக்காங்க. அவங்க கிட்ட மத்த பெண்கள் சொன்ன வெளியில சொல்ல முடியாத கதைகளை வந்து ஒரு தொகுப்பா எழுதியிருக்க ஒரு புத்தகம் இது. இதுவும் வந்து எதிர் வெளியீடு தான். பேஜஸ் வந்து முன்னூத்தி பதினாறு பேஜஸ் இருக்கு இதுல. அவமானம், இந்த புக்கும் வந்து ஒரு சிறுகதை தொகுப்பு தான். இது வந்துட்டு இதுக்கான இந்த புக்கை படிச்சுட்டு இதுக்கான அறிமுகமும் வந்து நம்மளோட சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்கு. அதையும் நீங்க இன்னும் பாக்கலீங்கன்னா கண்டிப்பா டிஸ்கிரிப்ஷன்ல செக் பண்ணி பாருங்க. தொண்ணூத்தி ஆறு பக்கங்கள் இருக்கு. இது ஒரு மொழிபெயர்ப்பு சிறுகதை. ஒரு சிறு இசை, வண்ணதாசன் அவங்களோடது. சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்க நூல். இது வந்து மொத்தம் நூத்தி அறுபது பக்கங்கள் இருக்கு. ஊரில் மிக அழகான பெண், இது வந்து எழுத்தாளர் ஷாரு ஷாரு நிவேதிதா அவங்க எழுதியிருக்காங்க. அவரை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அவரோட நாங்க ஜீரோ டிகிரி பதிப்பகத்துல இருந்து வாங்கியிருந்தோம். அந்த புத்தகங்களும் வரிசையா என்னென்ன இருக்கு அப்ப இந்த புத்தகம் வந்து நாங்க காதலர் தின ஆஃபர்ல வந்துட்டு ஜீரோ டிகிரி பதிப்பகத்துல இருந்து வாங்கினோம். இது மாதிரி இன்னும் நிறைய Books இருக்கு. அந்த Books எல்லாமே வந்துட்டு ஒவ்வொன்றா படிச்சுட்டு அது படிக்கும் போதே நிலவு தேயா தேசம்னு ஒரு புக்கு படிச்சோம். அந்த புக்கும் வந்துட்டு படிக்க படிக்க அடுத்து என்ன அப்படிங்கிற மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டாவே இருந்தது. அது மாதிரி ஒவ்வொரு புத்தகமா படிச்சுட்டு நம்ம அந்த புத்தக அறிமுகம் கொடுத்துருக்கோம். இது வந்து தமிழக காதல் கதைகள். இது வந்து ஆஹ் நா முருகேச பாண்டியன் அவங்க வந்து தேர்வு தேர்வும் தொகுப்பும் அப்படின்னு சொல்லி அவங்க தேர்ந்தெடுத்து இதை தொகு தொகுத்திருக்காங்க. ஆஹ் இது ஒரு சிறுகதை புத்தகம் தான். உலக சிறுகதைகள்னு சொல்லிட்டு துண்டிக்கப்பட்ட தலையின் கதை அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்புல கொடுத்திருக்காங்க. இதையும் வந்து மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்கிறது தான் கார்த்திகை பாண்டியன் அவங்க தான் மொழிபெயர்த்திருக்காங்க. இதுல மொத்தம் நூத்தி எண்பத்தி ரெண்டு பக்கம். அநீதி கதைகள் அருண்மோ அவங்க எழுதியிருக்காங்க. இதுவும் வந்து நிறைய சிறுகதைகளோட தொகுப்பு. இது அநீதி கதைகளோட பார்ட் டூ. அதே மாதிரி அருண்மோ அவங்க தான் எழுதியிருக்காங்க. இது சுல்தானின் பீரங்கி, இதுவும் உலக சிறுகதைகள் தான். தமிழ்ல அதே மாதிரி கார்த்திகை பாண்டியன் அவங்க தான் எழுதியிருக்காங்க. அவங்களோட புத்தகம் நிறைய நம்ம கிட்ட இருக்கு. இதுவும் எதிர் வெளியீடு தான். நூத்தி அறுபத்தி எட்டு பக்கங்கள். ஈராக்கின் கிஸ்து உலக சிறுகதை தொகுப்பு தான். இதை தொகுத்தவரும் வந்துட்டு கார்த்திகை பாண்டியன் அவங்க தான். நூத்தி எழுபத்தி ஐந்து பக்கங்கள். ஒரு வாழ்க்கை சில சிதறல்கள், அரேபிய பெண்ணின் பெண்ணிய சிறுகதைகள், பெண்ணியம் ரிலேட்டடா இருக்க சிறுகதைகள். இதை வந்து மொழிபெயர்க்கம் பண்ணவங்க வந்து மொழியாக்கம் பண்ணவங்க வந்து ஜான்சி ராணி அவங்க மொழியாக்கம் பண்ணியிருக்காங்க. இதுவும் ஒரு எதிர் வெளியீடோட இதுதான். நூத்தி முப்பத்தி ஆறு பக்கங்கள் இருக்கு. கடைசி தேநீர், இதோட எழுத்தாளர் வந்து உமாசக்தி அவங்க எழுதியிருக்காங்க. எழுத்து பிரசுரம்ல இருந்து இதை நாங்க வாங்கியிருக்கோம். இதோட பக்கங்கள் வந்து நூத்தி ஐம்பத்தி அஞ்சு இருக்கு. தமிழக காதல் கதைகள் மாதிரி இது ஒரு உலக காதல் கதைகள். இதோட தொகுப்பும் தேர்வும் வந்து பார்த்தோம்னா நான் முருகேசன் அவங்க முருகேச பாண்டியன் அவங்க தான் வந்து தொகுத்திருக்காங்க. இதுல வந்து நான் ஒரே ஒரு கதை மட்டும் பாதி படிச்சிருக்கேன், இன்னும் ஃபுல்லா படிக்கல. இன்ட்ரெஸ்டா தான் இருந்துச்சு. ஒரு அடுத்து இது வந்து ஒரு சிறுகதை தொகுப்பு தான், ஜெயமோகன் அவங்களோடது. நிறைய பேர் இந்த புக்கை வாங்குங்க வாங்குங்கன்னு சொல்லி எங்களுக்கு சஜஷன் கொடுத்தாங்க. அதுக்காக தான் இந்த புக்கை வாங்கினோம். இந்த புக்கை வந்து நாங்க சுவாசம் பதிப்பகம், அதாவது இந்த ஸ்கீம்ல இருந்து வாங்கினோம். முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பக்கங்கள் இருக்கு. புதுமை பித்தன் கதைகள், இது நம்ம ஸ்கூல்ல இருந்தே இவரோட இவரை பத்தி கேள்விப்பட்டிருப்போம். இவரோட சிறுகதை தொகுப்புலாம் நமக்கு நிறைய ஸ்கூல்ல இருந்திருக்கும். இதோட பதிப்பு வந்து வி அரசு அவங்க பதிப்பிச்சிருக்காங்க. இது வந்து சீர்வாசகர் வட்டம், அது அந்த பதிப்பகத்துல இருந்து மக்கள் பிரதியா வந்து நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்கப்பட்டது. கெட்டி அட்டையில கொடுத்திருக்காங்க. இவங்க வந்து இந்த மாதிரி சிறுகதைகளை வந்து எல்லாருமே படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி கம்மி பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க ஒருவேளை நீங்க புத்தக திருவிழாலாம் போனீங்க அப்படின்னா இந்த பதிப்பகத்துக்கு போய் கண்டிப்பா இது மாதிரியான என்ன மத்த என்ன புத்தகங்கள் இருக்கு அப்படிங்கறத செக் பண்ணி கண்டிப்பா வாங்குங்க. அடுத்த புத்தகம் இரண்டாம் உலகப் போர், ஒரு எளிய அறிமுகம். இது வந்து ப ராகவன் அவங்க எழுதியிருக்காங்க. இது படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி என்னோட கணவர் சொன்னாரு. இதை அவர் படிச்சு முடிச்சிட்டாரு. ஆஹ் எழுபத்தி ரெண்டு பக்கங்கள் இருக்கு இதுல. அகதிகள், மருதன் அவங்களோட புத்தகம். இது வந்து ஒரு பாலிடிக்ஸ் சம்பந்தமான ஒரு புத்தகம்னு நினைக்கிறேன். இது வந்து கிழக்கு பதிப்பகம். இதுல மொத்தம் இருநூத்தி ஏழு பக்கங்கள் இருக்கு. இது காந்தல் நாட்கள், இன்குலாப் அவங்களோட கவிதை தொகுப்பு. மைசூர் முதல் போயஸ் கார்டன் வரை அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அவங்களோட டைரி குறிப்புகள் சொல்லி இந்த புத்தகம் இருக்கு. இது வந்து ஒரு விகடன் பிரசுரம் தான். விகடன் பிரசுரம்ல எப்பயுமே வந்துட்டு புக் பேப்பர் குவாலிட்டி வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். அது படிக்க படிக்க நிறைய பேஜஸ் இருந்தாலுமே பாக்குறதுக்கு சின்ன புத்தகம் மாதிரி தான் இருக்கும். ஆஹ் உண்மையாலுமே பெஸ்ட் குவாலிட்டி தான் இதோட பேப்பர் குவாலிட்டி. அடுத்து இரவு, இந்த புத்தகம். இது வந்து தன் வரலாறு புத்தகம். அவர்களுக்கு எப்போதும் எதிரிகள் தேவைப்படுகிறார்கள், டி அருள் எலி எழிலன் எழுதியிருக்காங்க. ஹிட்லரின் வதை முகாம்கள், இது ஒரு கட்டுரை தொகுப்பு தான். மருதன் அவங்க எழுதியிருக்காங்க. உலகப் போர்களும் ஐரோப்பிய வரலாறும் ரினோசா அவங்க எழுதியிருக்காங்க. இந்த புத்தகத்தோட விலை பார்த்தோம் அப்படின்னா முன்னூத்தி முப்பது ரூபாய். இது கிழக்கும் மேற்கும் பன்னாட்டு அரசியல் கட்டுரைகள் கட்டுரை தொகுப்பு தான். இது வந்து இருநூத்தி தொண்ணூறு ரூபாய் இந்த புத்தகத்தோட பிரைஸ். இரண்டாம் உலக யுத்தம், இது ரொம்ப பெரிய புக்கா இருக்கு. மொழிபெயர்ப்பு நூல் தான், கட்டுரை தொகுப்புன்னு நினைக்கிறேன். மேப்லாம் உள்ள கொடுத்துருக்காங்க. இது வந்து நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ்ல இருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் அறுநூத்தி பதினோரு பக்கங்கள் இருக்கு.
இது இரண்டாம் உலகப் போர், மருதன் அவங்க தான் எழுதியிருக்காங்க. இது வந்து முன்னூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய் இந்த புத்தகத்தோட பிரைஸ். முன்னூத்தி இருபத்தி ஆறு பக்கங்கள் இருக்கு. அதே மாதிரி அவரோட தொகுப்பே முதல் உலக போர். அவர் ஆஹ் அதே மாதிரி இந்த புக்கோட விலையும் முன்னூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய். இதுல வந்து முன்னூத்தி இருபத்தி எட்டு பக்கங்கள் இருக்கு. மெஜந்தா, பிரதீப் செல்லத்துரை அவங்களோட புத்தகம். இது ஒரு நாவல். ஆஹ் இவர் வந்து பணக்குட்டின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அந்த புத்தகமும் நம்ம செல்ஃப்ல இருக்கு. இனி வர வீடியோஸ்ல அதை பத்தி பார்க்கலாம். ஆஹ் இது மொத்தம் நூத்தி இருபது பக்கங்கள் இருக்கு. ஆஹ் கானகன் சாகித்ய அகாடமி யுவ புரஸ்கார் விருது பெற்ற நாவல். லக்ஷ்மி நா சரவணகுமார் அவங்க எழுதியிருக்காங்க. இது வந்து ஒரு மக்கள் பதிப்பு. இதோட விலை வந்து தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. யாத்ரிஷம் இந்த புக் வந்து நேமிச்சந்திரா அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. தமிழ்ல வந்து கே நல்லதம்பி அவங்க மொழிபெயர்த்திருக்காங்க. இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்க நூல். இதோட பிரைஸ் பார்த்தோம் அப்படின்னா நானூத்தி ஐம்பது ரூபாய். எதிர் வெளியீடுல தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு பக்கங்கள் இருக்கு. முகிலினி, இது ஒரு நாவல். ஆஹ் ரா முருகவேல் அவங்க எழுதியிருக்காங்க. நான் படிச்ச ஒரு புக்கு வந்து அந்த தூக்கிலிடப்படும் குறிப்புகள் வந்து ரா முருகவேல் அவங்களோட மொழிபெயர்ப்பு தான். ஆஹ் உண்மையாலுமே நல்லா இருந்துச்சு. இந்த புக்கமும் படிக்கணும். இது வந்து நானூத்தி எண்பத்தி மூணு பக்கங்கள் இருக்கு இதுல. இதோட விலை வந்து முன்னூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய் கொடுத்துருக்கு. இது போர் பறவைகள்னு சீன தேசத்து மூன்று புதல்விகள் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. தமிழ்ல வந்து லியோ ஜோசப் அவங்க வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. இந்த புக்கோட விலை பார்த்தோம் அப்படின்னா தொள்ளாயிரம் ரூபாய் போட்டிருக்காங்க. இது ஒரு வர வரலாற்று நூல். தொள்ளாயிரத்தி நாலு பக்கங்கள் இருக்கு. காவல் கோட்டம், இதுவும் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாவல் தான். சு வெங்கடேசன் அவங்க எழுதியிருக்காங்க. இது இதோட ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா எட்நூத்தம்பது ரூபா. விகடன் பிரசுரம்ல இப்போ ரீசெண்டாக நாங்கள் வாங்கினது. இந்த ஆஃபர்ல தான் வாங்கினோம். இதோட பேஜஸ் எவ்வளோன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஒரு பேஜஸ் இருக்கு இதுல. அபிதா, இதுவும் ஒரு நாவல் தான். ஆஹ் இதோட ப்ரைஸ் வந்து எண்பது ரூபா. லாசா ராமாமிர்தம் அவங்க எழுதியிருக்காங்க. இதுல வந்து மொத்தம் நூத்தி மூணு பக்கங்கள் இருக்கு. இது லாக்அப், இது ஒரு நாவல். விசாரணை மூவியோட பார்த்திருப்பீங்க அந்த கதைன்னு நினைக்கிறேன். இது வந்து நூத்தி இருபது ரூபா இந்த புத்தகத்தோட ப்ரைஸ். இது மொத்தம் நூத்தி நாற்பத்தி நாலு பக்கங்கள் இருக்கு. வெக்கை பூமணி அவங்க எழுதியிருக்காங்க. இது ஒரு நாவல். நூத்தி ஐம்பது ரூபாய் இதோட விலை. நூத்தி அறுபது பக்கங்கள் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு இந்த புக்கம் வந்து தமிழ்ல மொழிபெயர்த்தவங்க வந்து கானாசு அவங்க தான் மொழிபெயர்த்திருக்காங்க. இது ஒரு நாவல் தான். நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் இந்த நாவலோட பிரைஸ். இருநூத்தி ஆறு பக்கங்கள் இருக்கு. விலங்கு பண்ணை, இதுவும் ஒரு நாவல் தான். கானா கானாசு அவர் தான் வந்து இதை தமிழ்ல மொழிபெயர்த்திருக்காரு. இது வந்து நூத்தி இருபது ரூபாய். இதுல வந்து நூத்தி பன்னெண்டு பக்கங்கள். மூன்றாம் நதி, வா மணிகண்டன் அவங்க எழுதி. தொடுவானம் தொட்டுவிடும் தூரம், ஆஹ் ஒல்கா அவங்களோட புக். மூவலூர் ராமாமிர்தம், நம்ம ஸ்கூல்ல கேள்விப்பட்டிருப்போம் இவங்களை பத்தி. வாழ்வும் பணியும் அவங்கள பத்தி எழுதியிருக்காங்க. பா ஜீவசுந்தரி அவங்க எழுதியிருக்காங்க. இது வந்து பாரதி புத்தகாலயம் தான் ரிலீஸ் பண்ணி. மிளிர்கல், ரா முருகவேல் அவங்களோட புக். முறிவு, சுப்ரபாரதி மணியன் அவங்க எழுதியிருக்காங்க. ஆஹ் இது வந்து ப்ரைஸ் வந்து தொண்ணூறு ரூபாய். தொண்ணூத்தி நாலு பக்கங்கள் இருக்கு. எரியும் பனிக்காடு, தமிழ்ல வந்து ரா முருகவேல் அவங்க தான் மொழிபெயர்த்திருக்காங்க. இந்த புக்கோட ப்ரைஸ் பார்த்தோம்னா இரநூறு ரூபாய்.
முன்னூத்தி முப்பத்தி நாலு பக்கங்கள் இருக்கு இதுல. ஒரு வாழ்க்கையின் துகள்கள், ஒரு குடும்ப ஆவணத்திலிருந்து அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. மைதிலி சிவராமன் அவங்க எழுதியிருக்காங்க. பாரதி புத்தகாலயம் தான் இதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து நம்மளோட ஃபர்ஸ்ட் செல்ஃபோட புக்ஸ். இந்த புக்ஸ்ல உங்களுக்கு பிடிச்சிருந்த புக்ஸ் இல்லை நீங்க படிச்சிருக்க புக்ஸ் ஏதாவது இருந்தா அதை பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த புத்தகம் இங்க இருக்க புத்தகங்கள்ல உங்களுக்கு ஏதாவது புத்தகங்கள் பிடிச்சிருக்கு, நீங்க அதை வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அதை பத்தின டீட்டெயிலும் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எங்களோட ஃபர்ஸ்ட் செல்ஃப் ஃபுல்லா இருக்க புக்ஸை பத்தி பேசியாச்சு. இனி வர வீடியோஸ்ல அடுத்தடுத்த செல்ஃப்ல என்னென்ன புக்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பத்தி பேசலாம். இன்னைக்கு வீடியோல நான் நிறைய விஷயங்கள் விட்டுருக்கலாம். என்ன ஏன்னா குறிப்பிட்ட டைம்குள்ள பேசணுங்கிறனால என்ன புக் அப்படிங்கறத மட்டும் நான் சொல்லிட்டேன். ரொம்ப ரொம்ப லென்த்தியாவும் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக என்ன புக், என்ன பிரைஸ், என்ன எவ்வளவு பக்கங்கள் இருக்கு, யார் எழுத்தாளர், அதை பத்தி மட்டும் சொல்லியிருக்கேன். இதுக்கு இதுக்கப்புறம் வர வீடியோஸ்ல ஒவ்வொரு புக்ஸை பத்தியும் தனித்தனியாவும் நம்ம பேசிடலாம். இனி வர வீடியோஸ்ல இந்த புக்ஸ்ல ஒவ்வொன்றை பத்தியும் பார்க்கலாம். அதே மாதிரி நாம வந்து இப்ப புதுசா என்ன கொண்டு வர போறோம் அப்படின்னா top seven novels, top seven கட்டுரைகள், அந்த மாதிரி ஒவ்வொரு ஜானர்லையும் டாப் செவன் என்னென்ன புக்ஸ் இருக்கு அப்படிங்கிறத என்னோட கருத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். அதுக்காக நம்மளோட சேனலை நீங்க கண்டி தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. அவங்க சிக்ஸ்டி ஃபைவ் மெம்பர்ஸ்க்கும் நான் வந்து ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா எங்களோட சேனலை வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறதுக்காக. இது மாதிரியான இன்னும் நிறைய வீடியோஸ்ல நான் உங்களை மீட் பண்றேன். அது இல்லாம கிண்டில்ல வேற எங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கு. கிண்டில்லையும் புக்ஸ் படிச்சுட்டு இருக்கோம். அந்த புக்ஸை பத்தின டீட்டெயில்ஸும் நம்ம வரிசையா இனி வர வீடியோஸ்ல பார்க்கலாம். ஆஹ் இது மாதிரியான இன்னொரு வீடியோல மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடுவே விடைபெறுவது உங்கள் தீபிகா. பாய்.